கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய கிருபையினால நாங்களும் நல்லா இருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறாரோ என்று சொல்லி எதிர்நோக்கி கொண்டிருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளே, என்னுடைய காரியம் வாய்க்கலையே, நான் எதிர்பார்க்கிற நன்மை கிடைக்கலையே, வாழ்க்கையில தோல்வியே தோண்டு கொண்டு இருக்கிறேனே, ஏன் என்னை என்னை கர்த்தர் நினைக்கலையே, என்னை மறந்து விட்டாரோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளே, இதோ உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருகிறது. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு. அவரும் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றுவா, அவரும் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளி செய்வா. அன்பு பிள்ளைகளே, இருதயத்தின் வேண்டுதலை ஆண்டவர் அருளி செய்வா. ஒருவேளை இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் யாரு? ஆண்டவர் ஒருவர் தான். ஒருவேளை கம்ப்யூட்டரால கூட அதை அறிய முடியாது. அன்பு பிள்ளைகளே, நம்ம சிந்தனையை அறிகிற கர்த்தர், நம்ம எண்ணங்களை அறிகிற கர்த்தர், நம்ம ஏக்கங்களை அறிகிற கர்த்தர், இருதயத்தின் வாஞ்சைகளை அறிகிற கர்த்தர். என் பிள்ளை இருதயம் இந்த காரியத்துல துவண்டு கொண்டு இருக்கிறதே, என் பிள்ளை எதிர்நோக்கி எதிர்நோக்கி காரியங்களை தோல்வியோடு கலங்கி கொண்டு இருக்கிறாளே, இன்னும் காரியம் வாய்க்கலையே, இன்னும் காரியம் கைகூடலையே ஏன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருங்க. அவரும் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். நீ மன மகிழ்ச்சியா இருக்கும்போது ஆண்டவர் உன் முக மலர்ச்சியை பார்த்து ஆண்டவர் என்ன செய்வாராம்? இந்த இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றுவாராம். மனம் தளராதீங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்வாங்க. ஒரு சகோதரி இன்டர்வியூக்காக கடந்து போனாங்க வெளிநாடு ஒன்று. அவங்க அந்த தூர தேசத்துக்கு கடந்து போகும்போது கிட்டத்தட்ட கஷ்டப்பட்டு கடந்து போயிட்டாங்க. ஃப்ளைட் ஏறி அங்கே போயாச்சு, அந்த அலுவலகத்தையும் சந்திச்சாச்சு. அப்போ சந்தித்த உடனே அங்கே ஒருவர் உங்களை இன்டர்வியூ வச்சு தான் உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ போகும்போது நம்ம ஆண்டவரை முன் வச்சு கடந்து போனாங்களாம். ஏழு வித கேள்வி கேட்டாங்களாம். ஆறு வித கேள்விக்கு சிரிச்ச சிரிச்ச முகத்தோட அப்படியே பேசினாங்களாம். ஏன்னா அப்போ அந்த அம்மா கேட்டாங்களாம், உங்கள்கிட்ட நான் ஏழு வித கேள்வி கேட்கணுன்றது யாருக்கு அப்படி டான் டான்னு பதில் கொடுத்துட்டீங்களே. உங்ககிட்ட உங்க இருதயத்துக்குள்ள யார் இருக்கா? யாரோ சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க கே டான் டான்னு பதில் அடிக்கீங்கன்னு சொன்னாங்க. என் இருதயத்துல கர்த்தர் வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இந்த இருதயத்துல அவர் வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அதனாலதான் அவரே எனக்கு கற்றுத்தருகிறார், அவரே எனக்கு பதில் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அன்பு பிள்ளைகள் வெற்றி பெற்று நீங்க அந்த அலுவலகத்துல முதன்மையா இருக்கிறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை என்னையா இந்த பதினோராவது மாத கடைசிக்குள்ள வந்து விட்டோமே, ஆண்டவர் என்ன மறந்து விட்டாரோ, என் வாழ்க்கையில எதுவுமே நிறைவேறலையே, கலங்கி கொண்டிருக்கீங்களா? கலங்கி கொண்டிருக்கீங்களா? காரியம் கைகூடலையே, காரியம் வாய்க்கலையே, என் வேலையை சுதந்திரிக்க முடியலையே, கற்பத்தை பெற்றுக்கொள்ள முடியலையே, திருமண காரியம் வாய்க்கலையே, கலங்கி கொண்டிருக்கீங்களா? மகளே, அவரும் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். உன் இருதயத்தின் வேண்டுதல் நீ மற்றவர்களிடம் போய் சொல்லக்கூடாது. ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீரை ஊற்றுங்க. அதை ஊற்றும் போது ஆண்டவர் அந்த இருதயத்தின் வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றுவார். பயப்படாதீங்க, விசுவாசமா இருங்க. அந்த சகோதரிக்கு எப்படி ஆண்டவர் அற்புதம் செய்தாரோ அதே அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்க விசுவாசிங்க, நீங்க நம்புங்க, வசனத்தை கை கொள்ளுங்க, ஆண்டவருக்கு முன்பதாக மன தாழ்மை எடுங்க. தாழ்மையோடு நீங்க ஆண்டவருடைய பாதத்துல கேளுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். எந்த காரியத்துல கலங்கி கொண்டு இருக்கீங்களோ, எந்த காரியத்துல போராட்டத்தோடு இருக்கீங்களோ, எந்த காரியத்துல இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லி அப்படியே கலங்கி கொண்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்தை ஆண்டவருடைய பாதத்துல வச்சிருங்க. அவரும் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளி செய்வார். யாருக்கு? யார் யார் கேட்கவுமோ அவங்களுக்கு அருளி செய்வார். என் அன்பு பிள்ளைகளே, நிச்சயமா ஆண்டவருடைய பாதத்துல காத்திருங்க. நிச்சயமா அந்த பன்னிரெண்டாவது மாதத்துக்குள்ள இந்த ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரிக்க போறீங்க. ஜெபிப்போமா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவா, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவா. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவா, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவா. பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. இதோ இந்த மாத இறுதிக்குள்ள வந்திருக்கிற என் அன்பு மகளே, மகனே, நீங்க யாரா இருந்தாலும் கண்ணீரோடு வேதனையோடு புலம்பலோடு ஏக்கத்தோடு கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்க என் அன்பு பிள்ளைகளே, இதோ ஆண்டவர் உங்க அருகில கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்கள் மன விருப்பத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளி உன் இருதயத்தின் வேண்டுதலை உங்களுக்கு அருள் செய்வா.
உன் மனசு என்ன கேட்குதோ அது ஆண்டவரை நோக்கி கேட்கட்டும். அது ஆண்டவர் அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். சோர்ந்து போகாதங்க, மனம் தளர்ந்து விடாதங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு பதிலளிப்பா, அருளி செய்வா. என்னென்ன காரியத்தை ஏங்கி கொண்டு இருக்கீங்களா அத்தனை காரியத்தையும் நிறைவேற்றி குடும்பமா உங்களை சாட்சி சொல்ல வைப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.